அடி பாவி, நீ படிக்கிற லட்சணம் இதான் அடி. இனிமே காலேஜ் கிடையாது, மண்ணும் கிடையாது. ஒண்ணு சொல்லி தப்பு இல்லடி, தலை சரியா இருந்தா தானே வாலு சரியா இருக்கும். அப்பனுக்கு பொண்ணு தப்பாம பிறந்துட்டியடி. எப்ப எழுத்த வீட்டுக்கு இந்த ஜென்மங்க குடி வந்துச்சோ அதோட என் நிம்மதியா போச்சு. அப்ப பொண்ணு ரெண்டு பேருமே ஏத்த வீட்டோட ஒட்டு மொத்தமா போயிடலான்னு பாக்குறீங்களா? நான் விட மாட்டேன்டி, விட மாட்டேன்.
நில்லு நில்லு. என்ன இது?
திருஷ்டி.
திருஷ்டியா? நீயே ஒரு திருஷ்டி, நீ திருஷ்டி சுத்துறியா? அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரிதான் அவன் அவன் வேலை செய்யணும். நீயே ஒரு பஞ்ச பரதேசி. 10 மீட்டர் தள்ளி நில்லு. வா வா. வாங்க முதலாளி, வாங்க உட்காருங்க.
டேய், கீழே இறங்கு, இறங்குடா. அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் அவன் அவன் வேலை செய்யணும். பண ஓலையில லைசன்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிற நீ பழைய காரைத்தான் ஓட்டணும். நான் அந்த காரை வித்துட்டேன், உன்னையும் வேலையிலிருந்து நிறுத்திட்டேன்.
முதலாளி, ஓல்ட் is கோல்டுன்னு மூச்சுக்கு 300 தடவை சொல்லுவீங்களே, இப்படி ஒரே மாறிட்டீங்களே முதலாளி.
காலத்தின் கட்டாயம் வேலு, நீ சம்பளத்தை வாங்கிக்கிட்டு கழட்டிக்கோ.
முதலாளி, ஒருத்தர் 6 வயசுல அனாதை ஆகலாம், 60 வயசுல அனாதை ஆகலாமா? ஒரு கிழவனை இன்னொரு கிழவன் ஆதரிக்கிறதானே முறை.
இதுக்கு மேல பேசன விழும் அற. Get out. <laughs> டாய் ஐசக் பீட்டர், பைத்தியக்கார டாக்டர், <laughs> நீ மூடின காரத்தான வாங்கின, நான் பாடுறா திறந்த காரியம் வாங்கியிருக்கேன். <laughs> இது வேற நடுவுல.
முதலாளி, பூனை குறுக்க போகுது, கெட்ட சகனம், போகாதீங்க.
டேய், அமெரிக்காக்காரன் கம்ப்யூட்டர் பண்றான், ரஷ்யாக்காரன் ராக்கெட் விட்டுக்கிட்டு இருக்கான். இந்த சகுனம் பாக்குறதுனால தான்டா நீங்க எல்லாம் உருப்படுறது இல்ல.
யோ ஐயம்பெருமாள், இந்த ஏழை 8 வருஷம் போற இந்த ஏழையின் வயிற்றுச்சல் ஒண்ணு சும்மா விடாதா.
கத்தி கிடைச்சிருச்சு, ஒரு கை பாத்துறேன். நெருங்காத, தொடாத, கிட்ட வராத. டேய், கிட்ட வராத, குத்திருவேன். பட்டா கத்தி பைரவன் தெரியுமா? கருந்தல் கண்ணாயிரம் தெரியுமா? காளி கோயில் கபாலி தெரியுமா? இவங்க யாரு? எங்க அப்பன், பாட்டன், முப்பாட்டன். அந்த வீர பரம்பரையில வந்தனா ரத்த பலி வாங்காம விட மாட்டேன்.
எங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு தேவையான எல்லா மருந்தையும் நீங்க தான் சப்ளை பண்ண போறீங்க. உண்மையிலேயே நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
ரொம்ப நன்றிங்க. அதெல்லாம் ஏன் அதிர்ஷ்டம் இல்லைங்க, நான் வாங்கின அந்த புது காரோட ராசி தாங்க. தேங்க்யூங்க, thank you. ஒளிமயமான எதிர்காலம் என் காரில் தெரிகிறது.
டேய், பைத்தியம் கார்ல தப்பிச்சு போயிடுச்சுடா. கையில வேற கத்தி வச்சிருக்கு. இன்னைக்கு யாரையாவது கொலை செய்யாம விடாது. வா போய் பெரிய டாக்டர் சொல்லுவோம்.
Hello, B2 police station.
நான் பரங்கிமலை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில இருந்து பேசுறேன். எங்க ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு பைத்தியம் தப்பிச்சிருச்சு. அது கொலவெறி பிடிச்சது. கையில கத்தி வேற வச்சிருக்கு சார்.
இப்படி மொட்டையா சொன்னா எப்படி சார்? பைத்தியத்தை பத்தி ஏதாவது அடையாளம் சொல்லுங்க சார்.
MMF 2080 சிவப்பு பிளைமத் கார்ல தப்பிச்சிருக்கு.
இந்த உலகம் பாடும் பாடலோசை காதில் விழுகிறது. ஐயோ, பிரசவ சத்தம் கேக்குத வண்டிக்குள்ள, ஒண்ணுமே புரியலையே. வண்டியில ஏதாவது கோளாறா? புது வண்டி ஆச்சே. இன்ஜினுக்கு என்ன இருமல் வியாதி வந்துருச்சா? சத்தம் பின்னாடி இருந்து கேட்கிற மாதிரி இருக்கு. ஏங்க சவரம் பண்றதுக்கு நானா பார்பர் ஷாப்புக்கு வர மாட்டேனா? நீங்க ஏங்க இங்க வந்திருக்கிறீங்க?
யார பாத்துடா சவரம் பண்றவன்னு சொல்ற? பட்டாக்கத்தி பைரவன், கருந்தேள் கண்ணாயிரம், காளி கோயில் கபாலி, இவங்களெல்லாம் என் அப்பன் பாட்டன் முப்பாட்டன். அவங்க பரம்பரையில வந்த என்ன பத்தி ஏதாவது பேசின உன் குடல உருவி மாலையா போட்டுடுவேன்.
மாலை வேணும்னா கார்ல இருக்குதுங்க, குடல் எல்லாம் தர முடியாது. ஐயோ,
நேரா வண்டியை துபாய்க்கு ஓட்டு.
துபாய்க்கா?
ஆமா, அங்க போய் என் காதலிக்கு பிரசவம் பார்க்கணும்.
என்ன பார்த்தது போதாதா, காதலிய வேற பார்க்கணுமா?
பேசாத, வண்டியை ஓட்டு. முதல்ல ஒரு பாட்டு பாடினியே, அதை திருப்பி பாடு.
பாட்டா? ஒளிமயமான எதிர்காலம் உட்கத்தியில் தெரிகிறது.
நீ பாடினதுல ஜீவனே இல்ல.
இப்ப என் ஜீவனே என்கிட்ட இல்ல.
இவ்வளவு நேரம் நீயே பாடி நீயே வண்டி ஓட்டின, இப்ப நான் பாடி நானே வண்டி ஓட்ட போறேன். வா இந்த பக்கம். இந்த பைத்தியம் பாட வேண்டும் என்றால் நீ ஆட வேண்டும்.
நான் ஏற்கனவே ஆடிக்கிட்டு தானே இருக்கேன்.
துபாய் வந்துருச்சு.
ஆமா, துபாய் வந்துருச்சு. <laughs> லாலி லாலி கோவாலி லா லாலி லாலி லூசுலா.
அங்க பாத்தீங்களா என்ன கலரு?
ஆமா, என் காதலி என்ன கிணத்துல நீந்தி விளையாடிக்கிட்டு இருப்பா. நானும் அவளோட போய் நீந்தி குளிக்க போறேன்.
போகும்போது சீக்காத்தூளோட போங்க.
வரட்டுமா? முடிஞ்சா அரப்புத்தூளோட கூட போவேன். குத்திருவேன். பேசாதே.
அப்பா ஒழிஞ்சது சனி. ஐயோ, என்ன பர்சன் போதாதா? இதுக்கு மேல என்ன இம்சை செய்ய போற? என்ன
ஏய், பேசாத. இந்த ட்ரெஸ்ஸோட என் துபாய் காதலிய பார்த்தா அவ என்ன என்ன நினைப்பா? மரியாதையா ஓன் ட்ரெஸ்ஸ கழட்டி என்கிட்ட கொடுத்துட்டு இந்த ட்ரெஸ்ஸ நீ மாட்டிக்க, உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும்.
பைத்தியக்கார சார், நீங்க எப்படி போட்டாலும் பைத்தியக்கார பைத்தியக்காரன் தான். நீங்க அப்படியே போயிடுங்களேன்.
டேய், ட்ரெஸ்ஸ கழட்டுறியா இல்ல ஒரே குத்தா குத்தவா?
கட்டிடுறேன் கட்டிடுறேன் கட்டிடுறேன்.
கழட்டு. ஓடு ஓடு, நெல்லு, ஏறு, உட்காரு, சீக்கிரம் உட்காரு. அந்த கண்ணாடியும் கழட்டு.
கண்ணாடியை மட்டும் நானே போட்டுக்கிறேன்.
என் பார்வை கொஞ்சம் வீக்கு, அதனால நானே போட்டுக்கிறேன். கழட்டு. <laughs> ஏன் துபாய் காதலியோட கொஞ்சம் விளையாடிக்கிட்டு வர்றேன். வரட்டுமா? ஓட்டு. டாடா. சீரியோ சீரியோ.
கான்ஸ்டபிள், இப்ப நம்ம பிடிக்க வர பைத்தியம் கொலவெறி பிடிச்சதான். அவ பிடிக்கிற முயற்சியில நம்ம உயிருக்க கூட ஆபத்து ஏற்படலாம். ஜாக்கிரதை, பி அலர்ட்.
இன்ஸ்பெக்டர், இப்படி படையோட வந்து நிக்கிற நீங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா? ஒரு பைத்தியம் என்ன படாத பாடு படுத்திடுச்சு. இப்ப தாங்க அந்த பைத்தியத்தை துபாயில இறக்கி விட்டு வந்திருக்கிற. எல்லாரும் என்னையே பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்களே, ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்கய்யா. பைத்தியக்காரன் கத்தியோட ஓடிக்கிட்டு இருக்கா.
சார்ஜ்!
ஐயோ ஐயோ, எலிக்கிட்ட இருந்து தப்பிச்சு புலிகிட்ட மாட்டிக்கிட்டனே.
டாக்டர், உங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்ச பைத்தியத்தை பிடிச்சிட்டோம்.
அப்படியா? அந்த பைத்தியம் கிடைச்சிருச்சா சார்? அந்த பைத்தியத்துக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க சார்.
சார், இங்க வந்து பாருங்க, உங்க பைத்தியத்தை எந்த நிலைமையில வச்சிருக்கோன்னு.
ஐயோ, போகும் போதே பூனை குறுக்க போகுதுன்னு கிழவன் சொன்னா. அமெரிக்காக்கார கம்ப்யூட்டர் செய்யறா, ரஷ்யாக்கார ராக்கெட் விடுறாட்ட. இந்த பைத்தியக்கார என்னை இங்க கொண்டு வந்து விட்டுட்டாரு. ஐயா, என்னை விட்டுடுங்க ஐயா. நான் பைத்தியம் இல்லை ஐயா, நான் பைத்தியம் இல்ல.
விடு என்ன, விடு என்ன, தொடாத, விடு என்ன, விடு.
சார், ஓடி போன பைத்தியத்தை புடிச்சாச்சு, கத்தியும் கைப்பற்றியாச்சு.
ஓடி போன பைத்தியமா?
ஆமா சார்.
அப்ப இந்த பைத்தியம்?
அட பாவி, பட்டாக்கத்து என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டேடா.
துரோகி, பேசாதே. என்ன துபாய் வந்துருச்சுன்னு ஏமாத்தி இறக்கி விட்டியே, உன்னை சும்மா விட மாட்டேன். இந்த மேசை, நாற்காலி, பீரோ, இங்க இருக்கிற சாமான் எல்லாம் எங்க திருடுனீங்க? உண்மையை சொல்லிடுங்க, இல்லைன்னா இவனை சுட்டுடுவேன். நில்லுங்க, யாரும் கிட்ட வராதீங்க, அசையாதீங்க.
Hello inspector.
வாங்க டாக்டர், நல்ல சமயத்துல வந்தீங்க. இந்த பைத்தியங்கள்ட்ட இருந்து எங்களை காப்பாத்துங்க. இல்ல நீங்க சொன்ன 10 கொலையும் இங்கேயே விழுந்துரும் போல இருக்கு.
வாயா பைத்தியக்கார டாக்டரே, உடனடியா என்ன வெளியில விட சொல்லு, இல்ல இப்பவே இவனை சுட்டுடுவேன்.
இன்னுமா சுடல? சுடு. நெஞ்சில சுடாத, நெத்தில சுடு. நெத்தில சுடாத, வாயில சுடு.
இது பாவிங்களா?
யோ பைத்தியக்கார டாக்டரே, நீ புத்திசாலி. எனக்கு சுட தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கிட்டயே வேடிக்கை காட்டுறியா? இந்தாயா, நீயே சுட்டு காட்டு. டேய், விடுங்கடா, விடுங்கடா, விடு.
டாக்டர், இந்த ரெண்டு பைத்தியத்துக்கு வித்தியாசமே தெரியலையே.
இன்ஸ்பெக்டர், இதான் நாங்க தேடின பைத்தியம். கூட்டிட்டு போங்க.
அப்ப இந்த பெரிய பைத்தியம்?
அவன் தான் பைத்தியம். என்ன விடு.
ஐயோ, இவர் mister Ayyan Perumal, Dhanalakshmi medicals owner.
Sorry sir, நீங்க பைத்தியம் மாதிரியே இருக்கிறீங்களா? நானும் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி நடந்துக்கிட்டேன். Very sorry sir.
சாரின்னு ஈஸியா சொல்லிட்டீங்க.
சிசிலி இந்த டூருக்கு வரமாட்டா. நான் அவளை காலேஜுக்கு அனுப்ப போறதில்ல. போதுமா? நீங்க போலாம்.
உங்க குடும்பத்துல ஏதோ குழப்பம் இருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரியுது.
ஏ மேரி, அங்க என்ன பாத்துட்டு இருக்க?
அம்மே, பாலுல பாலு அயாளுக்கு விஷ காய்ச்சலாம், படுத்த படுக்கா கிடக்கணும். கண்ணு விழிக்க 10 ദിവസം ஆகும்னு டாக்டர் பறஞ்சிட்டு போயாமே. பாவமே.
என்ன பாவம்? வேலை பாரு, படி.
சார், அவ ரொம்ப நல்ல ஸ்டூடெண்ட். இப்ப நாங்க போறது எஜுகேஷனல் டூர் தான். இதை அட்டென்ட் பண்ணா அவ ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும்.
வெயிட் பண்ணுங்க, வைஃப் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். கிளாரா, ஏதோ எஜுகேஷனல் டூரா? சிஸ்லி கண்டிப்பா போகணுமா? நம்மளை மதிச்சு லெக்சர்ஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சிஸ்லி அனுப்பிச்சு வைய.
தாராளமா போகட்டும். என்ன பொறுத்த வரைக்கும் எதிர்த்த வீட்டுக்கு டாக்டர் வந்தாச்சு. சிசிலி டூருக்கு போலாமே.
ஏய் சிசிலி, நீ பிக்னிக் போயில?
பாலு படுத்து படுக்கையா இருக்குன்னு இப்பதான் அம்மா கிட்ட சொன்னேன். பாலு இல்லாத பிக்னிக் நான் போக மாட்டேன்.
நம்ம பாலுக்கு ஜோரம் வந்து உண்மை. நம்ம பெரியம்மா நீ பிக்னிக் போக சம்மதிச்சு. பாலுக்கு ஜுரம் எல்லாம் போய் அது பிக்னிக் கிளம்பிட்டு இருக்கு. சீக்கிரமா கிளம்பு சிசிலி.
ரோட்டு மேல பாரடா, மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் யாரடா. ரோட்டு மேல பாரடா, மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் யாரடா. காதலுக்கு போட்டு வச்ச பூட்டு இப்போ டமால் டமால். ரோட்டு மேல பாரடா, மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் யாரடா. ரோட்டு மேல பாரடா, மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் யாரடா. செந்தமிழ் தேன் மொழியார் பஸ் ஸ்டாண்டில் தனியா காத்திருப்பார். காதலன் வருவார், கப்புன்னு அணைப்பார், கன்னத்தில் கிஸ் அடிப்பார். கிழக்கு வாசல் தாயம்மா போல பொண்ணும் பார்த்தோம், புதிய பாத சீதா மேல பாசம் ரொம்ப வச்சோம். எங்க ஊரு மாப்பிள்ள தங்கமான ராசா, சின்ன பூவை மெல்ல பேசு தூரல் நின்னு போச்சு. கிழக்கே போகும் ரயிலே கொஞ்சம் நில்ல, கொஞ்சம் கிளிகள் ரெண்டு ஏற்றி செல்லு. அடி வருஷம் 16 புது வசந்தம் கௌரிய பாரு. அம்மன் கோயில் கிழக்காலே வாடி சின்ன வீடு ஒண்ணு. ஐயோ ஐயோ ஐயோ, ரோட்டு மேல பாரடா, மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் யாரடா. ரோட்டு மேல பாரடா, மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் யாரடா. அட காதலுக்கு போட்டு வச்ச கூட்டு இப்போ டமால் டமால்.
Love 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 love. மச்சா சைட் அடிச்சா மாட்டிக்கிச்சு பொண்ணுதான்.
இப்ப டாவடிச்சா வீங்கி போடும் கண்ணந்தா.
மச்சா சைட் அடிச்சா மாட்டிக்கிச்சு பொண்ணுதான்.
இப்ப டாவடிச்சா வீங்கி போடும் கண்ணந்தா.
எதிர்த்த வீட்டு ஏலம்பூவே கொஞ்சி எடுத்து என்ன வளர்த்தவளே, படுத்து தூங்கி நாளுமாச்சு, இப்போ பசி எங்கோ பறந்து போச்சு. மலையும் மடுவும் இனிமே துரும்பு எனக்கு, மனசில் நிறைஞ்ச மயிலோ அருகே இருக்கு. வெள்ளி மணியே கண்ண சிவப்பு அந்திவானம் போல இருக்கு. தன்னந்தனியே ஒரு கணக்கு அட சொல்லி தரணும் தினமும் அடியே கொடியே எனக்கு. ரோட்டு மேல பாரடா மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் நானடா.
மேல பாதடா முறுக்கு மொழியும் ஜோதடா, ஆசை வச்ச மாமன் யாரடா.
காதலுக்கு போட்டு வச்ச கூட்டு இப்போ டமால் டமால்.
ரோட்டு மேல பாதடா முறுக்கு மொழியும் ஜோதடா, ஆசை வச்ச மாமன் யாரடா.
ரோட்டு மேல பாரடா மூக்கு மொழியும் ஜோரடா, ஆசை வச்ச மாமன் நானடா.